Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரோட் சைடு வெங்காய சட்னி, தக்காளி வெங்காய சட்னி எப்படி செய்வாங்கன்னு பார்க்கலாம். நான் வந்து 2 பெரிய தக்காளி, 2 பச்சை மிளகாய், 2 பெரிய சைஸ் வெங்காயம், 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, கருவேப்பிலை ஒரு கொத்து, 10 பூண்டு பல், 2 காஞ்ச மிளகாய், பெருங்காயம், தாளிக்க கடுகு, எண்ணெய். இவ்வளவுதான். நம்ம ஒரு வாணல் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். இப்போ நம்ம இந்த கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், பூண்டு, இஞ்சி போட்டுக்கலாம். இது பொரிஞ்ச உடனே வெங்காயம் போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய், கோல்டன் ப்ரௌனாக வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்தால் போதும். ஒரு 50% வந்தால் போதும். பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு, இஞ்சி நான் ஒரு 2 நிமிஷம் வதங்கின உடனே நம்ம தக்காளியை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். நான் 2 பெரிய சைஸ் தக்காளி. இப்போ இது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. இப்போ ஒரு நல்லா 2 செகண்ட் வதங்கிக்கலாம். நல்லா வதங்கின அப்புறமே கடைசியாக பொட்டுக்கடலை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். 2 ஸ்பூனுங்கிறது நான் 20 கிராம் இருக்கும். உங்கள் ஸ்பூனுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் கை பக்கத்தில் கூட அள்ளி போட்டுக்கலாம். இப்போ வதங்கியாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சு அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தக்காளி சட்னி வதக்கி வச்சுருந்தோம், வெங்காய சட்னி. இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். லைட்டாக சூடாக இருக்கும்போது அரைச்சா நல்லா அரைப்படும் இந்த கடலைப்பருப்பு பொட்டுக்கடலையெல்லாம். நம்ம சட்னி தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கோம். அரை ஸ்பூன் கடுகு, ஒரு காஞ்ச மிளகாய். கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை போட்டு சட்னியில் ஊற்றிடலாம். கடுகு பொரியுது. ரோட்டு சைடு செய்யக்கூடிய இட்லி தோசை கொடுக்கக்கூடிய தக்காளி வெங்காயம் சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம குவான்டிட்டி அதிகமாக வேணுங்கிறதால தான் அந்த கடலை பருப்பு பொட்டுக்கள்லாம் சேர்த்துக்கிறோம். ரொம்ப ரொம்ப நன்றி.